எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்க villageammani பேசுறேனுங்க. என்றாது புதுசாக தொப்பி கூலிங் கிளாஸ்லன்னு பாக்குறீங்களா? இது ஒரு புதுவிதமான ஒரு கெட்டப்புங்க. ஆனுங்க, நானும் சிவன் மகளும் சேர்ந்து ரொம்ப அருமையா ரொம்ப சூப்பரா அப்படிலாம் வீடியோ எடுக்கலீங்க. வீடியோ என்ன எடுக்க போறங்கிறது யோசனை பண்றதுக்கே ஒரு வீடியோ ஆகி போச்சுங்க. ஆனுங்கண்ணே. அப்புறங்க இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோ பார்த்து போட்டு சிரிச்சுட்டு வயிற்று வலி வந்து அதுக்கு நான் பொறுப்பு இல்லைங்க. ஏன்னா நான் சிரிச்சு சிரிச்சு சுச்சு வந்துருச்சுங்க. ஆனுங்க. சரி, நானே பேசிட்டு இருந்தா நல்லா இருக்குமா? வீடியோக்குள்ள போலாங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஏய், யாராவது நம்ம அம்மணி அக்கா தோட்டத்துல யாராவது உரமுறை வந்திருக்காங்களா? இது ஃபாரின் கேர்ள் மாதிரி வேற தெரியுது. ஏய், excuse me, excuse me madam, madam, ஐயோ ஒரு ஆட்டோகிராஃப் அது வாங்கலாமே. Madam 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 madam
யாரா இது?
madam, யாராவது இது?
கண்ணே,
அட
அட எனக்கு தெரியலையா?
யாரு கட்ட பைய கையில ஆளை பார்த்தா ஃபாரின் கேர்ள் மாதிரி இருக்குது.
ஐயோ அவ்வளோ அழகாவா இருக்கிறோம். ஐயோ அது சாலி சாலி. அப்புறம் கண்டுபிடிச்சா போதும், அந்த பிள்ளைக்கு தெரியலையாட்டு இருக்கு.
ஆனா பார்க்க கட்ட பையில ஃபாரின் கேர்ள் கொண்டு வர மாட்டாங்களே.
கண்டுபிடிச்சிட்டாளே. கூறுகட்ட குக்கர்னு நினைச்சேன், அப்படியே கண்டுபிடிச்சிட்டா. சரி, நம்ம சொல்லிடுவோம் நீதான்.
Hello hello, excuse me,
கண்ணே நான் தான்.
hello. இது என்னடா இது?
பறக்குது பறக்குது. நான் தான். ஆணி அடிச்சு கொடுத்தா ஒழுங்கா ஆணி அடிச்சு கொடுக்கலையோ? முடிச்சு போட்டு கொடுத்துருக்கலாம். அட சிரிக்காத இரு. நான் தான். அட ஏன் கேக்குற? இந்த சுடரக்கா வினியாக்காவும் கம்முனே இருக்க மாட்டேங்கிறாங்க. வீடியோ குடு வீடியோ குடுன்னாங்களா? அதான் நம்ம வீட்டுல இருக்கிற பொருள் எல்லாம் தூக்கிட்டு இங்க வந்துட்டு தோப்புக்கு.
இது என்னது இது? கட்ட பைய தூக்குன்னு
காஸ்டியூமு.
காஸ்டியூமு, குல்லா, கையில என்னது கண்ணாடியா?
அப்புறம் அட
அதை காட்டுமா?
ஐயோ என்ற பையனது அதே நோம்பியில போன வருஷம் பொன்னாக்கணிக்கு 10 ரூபாய்க்கு 3ன்னு வாங்கணும். ஏதோ வீடியோக்கு யூஸ் ஆகுது. என்ன பண்றது? எங்க இப்படி மாட்டோமே. இப்படி மாட்டிடுவோமா? சரி இப்படி மாட்டிக்குவோம்.
ஐயோ என்ற அம்மணி நிலைமை இவ்வளவு மோசமாயி போச்சு.
தெரியுமா? அது காரணம் யாருங்கிற 10 பொறுத்து பக்காமா இருக்குதா?
அம்சமா இருக்குது, 10 பொருத்தமா பக்காவா இருக்குது.
யூடியூபர் ஆயிருவன்ல, அந்த கோல்டு பட்டனே சில்வர் பட்டனே வாங்கிருவன்ல.
கண்டிப்பா ஆயிருவா அம்மணி. நீ டைமண்ட் பட்டனே வந்துரு மாடு.
அட நீ வேற ஏன் கேக்குற? செத்த கண்ணு அசந்து போன வாரம் இந்த சுடரக்கா இருக்கிறாங்களோ லைவ் போட்டிருந்தாங்க.
ஆ ஆ சரி
போன வீடியோ குடுக்கல வீடியோ குடுக்கலன்னு பாடா படுத்திட்டாங்க கண்ணு.
அம்மணி, அம்மணி அந்த தொப்பியை போட்டுட்டு பேசுங்க அம்மணி, ஜம்முன்னு இருக்கிறீங்க.
அப்படிங்கிற அழகா இருக்கிறனா? ரைட்டு.
ரொம்ப அழகா அம்மணி, தொப்பியை நேரா போடுங்க.
இந்த நேரா போடலையோ? சரி விடு. அது இந்த முன்ன பின்ன செத்தா தானே சுடுகாடு தெரியே. இதெல்லாம் நமக்கு போட்டு பழக்கம் இல்ல. இருந்தாலுமே ஏதோ ரூபாய்க்கு 3ன்னு கொடுத்தாங்கன்னு வாங்கிட்டு வந்தேன். இது என்றது இல்லைங்கோ, சிவன் மகளுது. ஆனுங்க, நீங்க இது நினைச்சு போடாதீங்க. அந்த அளவுக்குலாம் நம்ம வசதி இல்லைங்கோ. சரி, அட அதை விடு. இப்ப நான் சொல்ல வர்றது கேளு. சுடரக்கா வினியக்கா என்ன வீடியோ.
அட அந்த கண்ணாடி போட அம்மணி, ஜம்முன்னு தான் இருந்துச்சுங்கிறல்ல.
ஐயோ நான் வேற ரொம்ப அழகா இருக்கிறேன் போல இருக்குது. அதனாலயே என்னை வந்து அழகுக்கு அழகு சேர்த்து பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
அக்கா தொப்பி தொப்பி முக்கியம், பறந்துற போது.
இல்ல சாமி, அது என்னமோ இங்க கட்டுறதுக்கு நாடா கொடுத்துருந்தாங்க. இந்த பாவாடை நாடா இருக்கும்ல, அந்த நாடா வாட்டம் இங்க இருக்கு, அதை கட்டி போடலாம்னு நினைக்கிறேன். சரி அதை விடு. அப்புறம் நான் எப்படியாவது வீடியோ கொடுக்கணும்னு யோசனை பண்ணிட்டா, வீட்டுல இருந்தா நீ புள்ள எனக்குல லீவு. அட என்ற வண்ணாடியும் சும்மா நொய்யி நொய்யின்னு கிடப்பாரு.
சரி,
காத்தாலே எல்லா வேலையும் முடிச்சு போட்டு சிவனேன்னு தோப்பு பண்ணிட்டேன். அதனால பாரு தண்ணி பாட்டிலு பாரு, தண்ணி பாட்டிலு சோத்துக்கு மதியானம் வீட்டுக்கு போயிருன்ட்டேன். இதுல எல்லாம் வேணுங்கிற திங்ஸ், இதுல காஸ்டியூமு எல்லாம் இருக்குது. அப்புறம் அப்படியே உட்காந்து கும்பிட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா சும்மா சும்மா போயிட்டு இருக்க முடியாதுல. என்ன வீடியோ கூட வீடியோ கொடுங்குறாங்க, என்ன வீடியோ கொடுக்குறதா தெரியல. இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த இனி அக்காவா இருக்கட்டும், இல்ல நம்ம சுடர் அக்காவா இருக்கட்டும், நிறைய அக்காங்களா இருக்கட்டும், எல்லாரும் குக்கிங் சேனல் வச்சுக்கிறாங்க. எப்படி டெய்லி ஏதோ ஒரு வணக்கும் போது அதை வந்து பொரியல் பண்ணும்போது சோறு ஆக்கும் போது என்ன சோறு ஆக்கிட்டு ஆவாங்க, எப்படி ஒரு வீடியோ எடுத்துடுறாங்க. இந்த நம்ம சும்மா இந்த வில்லேஜ் அம்மணி சேனல் வீடியோ போடுறது வீடியோவே கிடைக்க மாட்டேங்குது. என்ன பண்றதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன். உனக்கு ஏதாவது யோசனை வந்துச்சா?
நம்ம அந்த அளவுக்குலாம் கிளவர் கிடையாது.
இல்ல யாருக்கு நீ லவரு?
ஐயோ எனக்கு சிரிப்பே நிக்க மாட்டுது உன்னை இந்த அழகான காஸ்டியூம்ல பார்த்துட்டு.
என்ற மண்ணாடி இது வந்துட போறாரு. ஏற்கனவே அழகுல மயங்கி கிடக்குறாரு, வச்சா மயங்கிடுவாரு. ஆமா இப்ப நீ இடத்துக்கு இப்படி சிரிச்சிட்டு இருக்கிற? ஓ வேப்பாளை பிடிக்கும் போதே அடிக்கணும் மாட்டிருக்குது. சரி அதை விடு.
அம்னிகா அம்னிகா, சாயங்காலம் முச்சந்தி மண் எடுத்து சுத்தி போட்டுரு. அம்புட்டு ஒரு அழகா இருக்கிற பாத்துக்கியே. ஐயோ அழகோ அழகு.
ஐயோ எனக்கே ஒரே வெக்க வெக்கமா இருக்குது. சரி அழகு இருக்குட்டு.
இந்த பாரு, அப்படியே பேசிக்கிட்டே இருக்காத, வந்து கண்டென்ட்டை ரெடி பண்ணி வீடியோவை ரெடி பண்ற வழியே பாரு.
அதுதானே தெரியல உள்ள.
மண்டைய சொரிஞ்சிட்டு நிக்கிற.
சரி நான் சுச்சு போயிட்டு வந்துட்டுமா, கொஞ்சம் அர்ஜென்டா வருது.
இங்கே பாரு, வந்ததே லேட்டு, இதுல சுச்சு வேற போறியா? இந்த பாரு, ஒழுங்கா 4 வீடியோவாவது எடுத்து போட்டு தான் நீ இடத்த காலி பண்ற. அவ்வளவுதான் சொல்லிட்டு அப்புறம்.
நீ சுடராக்காக்கு மேல இருப்பியாட்டக்குதே.
கேமரா உமன்னா சும்மாவா?
அதானே
யோசி யோசி நட, குறுக்கால் நெடுக்கால் நடந்தீங்கன்னா யோசனை வரும்.
யோசனை வருதோ இல்லையோ, சுச்சு வருதே.
பிரேக்கு கிடையாது,
பிரேக் கிடையாது.
நோ
இப்பேற்பட்ட சங்கர் படத்துலயே அவர்கிட்ட பிரேக் கொடுக்குறாங்க. இந்த வீடியோக்கு நீ கொடுக்க மாட்ட.
முடியாது. நட நட, யோசி யோசி. காத்துல தொப்பி பறக்காம.
இல்ல அதுக்கு நாடா புடிச்சு கட்டிக்கிறேன். இங்க நாடா வச்சிருந்தாங்க, அந்த பாவாடை நாடாயாட்டம் ஒண்ணு வச்சுக்கிறாங்க பாரு. இதை இப்படி கட்டிக்கிறதாமா, இதை இப்படி கட்டிக்கிறதாமா.
தொப்பி
விடு நடப்போம். யோசிச்சா நடந்தோம்னா அப்ப ஐடியா வந்துருங்கிற.
வரும் வரும்.
ஐடியா வருமா இல்ல பாத்ரூம் வருமா?
நீ ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ ஒழுங்கா எடுத்தீங்கன்னா தான் உனக்கு பிரேக்கு சரியா? டகால்ட்டி வேலையெல்லாம் பண்ணக்கூடாது நீங்க.
என்னமோ கரெக்ட் தான். வீடியோ வேற டெய்லியும் கொடுக்க சொல்றாங்க. நான் ஒரு வீடியோ கொடுக்கறக்கே நாக்கு தள்ளுது. இல்ல டெய்லி நான் எங்க மணி வீடியோக்கு போறது?
ஐயோ, உன்னை பார்த்து சிரிக்கிறதா அழுவுறதா ஒன்ற நிலைமையேன்னு எனக்கே தெரியல அம்மணி.
அவ்வளவு மோசமா போயிட்டுனா நானு.
சேச்சா, அம்பிட்டு அழகா இருக்கிற. ஏங்க, வீடியோ பாக்குறவங்க எல்லாரும் இதே மாதிரி சிரிச்சிங்களான்னு மறக்காம.
ஐயோ, எங்க பறந்து போகாது, இருங்க இருங்க. ஏனுங்க நம்ம சேனல்ல பாக்குறீங்களோ, அந்த வில்லேஜ் அம்மணி சேனல்ல கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் தான் பண்ணி விடுறதுங்க. என்னங்க நீங்க இப்படி பண்றீங்க பாருங்க. நம்ம ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு எத்தனை கஷ்டப்பட்டு இந்த நாடாவெல்லாம் கட்டிட்டு இந்த கண்ணாடி எல்லாம் இப்படி போட்டு, அது வேற இப்படி போதா இப்படி போதான்னு தெரியல, தெரியுதுண்ணா. இப்படி எல்லாம் போட்டு நான் இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிறேன். கொஞ்சம் பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு போங்க. என்னங்க நான் சொல்றது? நான் போய் வீடியோ வேற எடுக்க போறேன். ஆனா என்ன வீடியோ எடுக்கிறது தெரியல. அம்மணியே இன்னொரு தடவை கேக்கட்டா? வருது, போயிட்டு வந்துட்டா.
ஐயோ போ, முதல்ல வந்த வேலையை பாரு. நட நட.
வாடா, போற குத்தால. அது வரைக்கும் சந்தோஷம். இங்கே வந்து பக்கத்துல காலோட வேற போயிடும் நான்.
அம்மணி, வீடியோ வீடியோ யோசிச்சுட்டே போ.